மல்டி கலர் இந்த இந்த மாதிரி கூட போட்டுக்கலாம். இல்லை இந்த மாதிரி ஷாலு, இல்லை ஒயிட் ஷாலு காமனாக கொஞ்சம் யூனிக். சுருங்காது, பேடாகாது, சாயம் போகாது. குவாலிட்டி ஹேண்ட்மேடுக்கா, கட்டையில் அடித்து பண்ணி வாஷ் பண்ணி.
ம். ஆ.
இது மிஷின், கம்ப்யூட்டர் மிஷினில் போட்டு ஸ்க்ரீன் பிரிண்ட் தான் உங்களுக்கு.
ம். ம்.
மல்டி கலர் நல்லாயிருக்கும். காட்டன்
இதுக்கு லைனிங் கொடுக்கணுமா?
லைனிங் தேவையில்லைக்கா, அப்படியே டேரெக்டாக தைச்சிக்கலாம்.
தேவையில்லை. ம். ம்.
மெஹந்தி க்ரீன் வாங்கக்கா, இது நல்லாத்துக்கு மேட்ச் ஆகும், நல்லாயிருக்கும்.
ம். ம்.
இது நவராத்திரி ஸ்பெஷல், எப்பயுமே வர்றது தான் இது.
Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம மதுரை சிம்மக்கல் பஸ் ஸ்டாப் பக்கத்தில் கொஞ்சம் தாண்டினோடனே சிக்னல் இருக்கும். சிக்னல் பக்கத்தில் ஆதி சொக்கநாதர் கோவில் இருக்கும். அதுக்கு பக்கத்தில் murugas fabrics, அந்த ஷாப்பில் தான் இன்றைக்கி விசிட் பண்ண போகிறோம். சிம்மக்கல் பஸ் ஸ்டாப் தாண்டி சிக்னல், சிக்னல் பக்கத்துலேயே ஆதி சொக்கநாதர் கோவில், சொக்கநாதர் கோவிலுக்கு பக்கத்தில் murugas fabrics.
எல்லாருக்கும் வணக்கம். Madurai Mayil channel subscriber எல்லாருக்கும் வணக்கம். இது மதுரை சிம்மக்கல்ல இருக்குது. இது அக்கோபாலே பிரிண்டடுக்கா.
ஆ.
மீட்ரு நூற்றி இருபது ரூபா வரும். இருபது ரூபா லைனிங் போட்டு தச்சுக்கலாம், நல்லா இருக்கும்.
நூற்றி இருபது. ஆ.
கவுன் காட்டன், பியூர் காட்டன் தான். இது லைனிங் போட்டு தச்சுக்கிற வேண்டாம். இது டாப்பு, இது பேண்ட்டு, மிக்ஸ் மேட்ச் பண்ணி நல்லா தச்சு போட்டுக்கலாம், நல்லா இருக்கும் பார்க்குறது.
ம்.
பளிச்சுன்னு இருக்கும், பிரைட்டாகவும் இருக்கும். இது பேண்ட்டு டாப்புக்கா.
ம்.
இது எல்லாம் செட் ஆகுங்க அந்த கலர். இது பேண்ட்டு, இது டாப்பு. இது நல்லா ஃப்ளவர் டிஜிட்டல் பிரிண்ட்டு தான். ஒரு ஃப்ளவரே நேச்சுரலாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது நல்லா இருக்கும், மல்டி கலர்.
ம்.
இது பேண்ட்டு, பேண்ட்டு, இது டாப்பு, இந்த மாதிரி போட்டுக்கலாம்.
ம்.
இதில் ஆரஞ்சு எல்லாத்துக்கும் மேட்சாக இருக்குங்க. நம்மகிட்ட ரயான் இருக்குது, ரயான் மேட்ச் ஆகும் எல்லாத்துக்கும்.
ம்.
இது பிளாக் பேண்ட்டு, பிளாக் ஷாலு, இந்த மாதிரி போட்டுக்கலாம். இது நல்லா இருக்கும், ஃப்ளவர் டிசைன். இது நல்லா மூவிங் ஆனது. இது டாப்பு, இது டாப்பு நல்லா இங்கிலீஷ் கலர். இது பேண்ட்டு, எல்லாத்துக்கும் நம்ம மேட்சாக வரும்.
ம்.
ரயான் மெட்டீரியல்லே வந்துடும் உங்களுக்கு, நல்லா இருக்கும். பேண்ட் டாப்பில் லீஃப் க்ரீன் வேறு இருக்குது, இது வரும்.
ம்.
இதே அதே மாதிரி தான், நல்லா ஃப்ளவர் டிசைன். இது daily wear, office wear, daily wear கூட யூஸ் பண்ணிக்கலாம். நல்லாயிருக்கும். மஸ்டர்ட் பேண்ட்டு போட்டுக்கலாம், பிங்க் போட்டுக்கலாம், லீஃப் க்ரீன், ஆஃப் ஒயிட் போட்டுக்கலாம். எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட்டுக்கா. இது இந்த பென்சில் பிரிண்ட் மாதிரி, பென்சில் ஆர்ட் மாதிரி எழுதியிருக்க மாதிரி இருக்கும்.
ம்.
நல்லாயிருக்கும், பிரிண்டும் நல்லாயிருக்கும். தச்சு போடும்போது நல்லா இருக்கும். கவுனு, மேக்ஸி, பஃப்பு கை வச்சு தச்சுக்கிறாங்க, நல்லா இருக்கு. இது நல்லா இருக்கு. Leaf green, dark red colour pant போட்டு ஃபோட்டோவுக்கு நல்லா இருக்கும். தச்சு போடும்போது மாடெல்லாம் நீட்டாகவும் இருக்கும். இது ரியல் கலர் மாதிரி இருக்கும்.
எல்லாமே நூற்றி இருபது தான் மீட்ரு.
ம் எல்லாம் நூற்றி இருபது ரூபா தான் மீட்ரு.
ம். இதுக்கு பேண்ட்டு கிளாத் என்ன ப்ரைஸ் வரும்?
பேண்ட் ரயான்க்கா எண்பது ரூபா தான்க்கா வரும்.
எண்பது. ம்.
இது டாப்பு, இது பேண்ட்டு, நீட்டாகவும் இருக்கும். ஒரு இங்கிலீஷ் கலராக இருக்கும், மேட்சாகவும் இருக்கும்.
ம்.
அதே மாதிரி இது அதே மாதிரி காட்டன்லையும் கிடைக்கும் இந்த கலர்.
ம்.
நல்ல கலர் இது. இது இங்கிலீஷ் கலர். இது நல்ல கலர், ஆரஞ்சு கலர். இது பேண்ட்டு, இது டாப் இந்த மாதிரி.
ம்.
இல்லை இது பேண்ட்டு, இது டாப். நல்லா இருக்கும் கலர். தச்சு போடும்போது நல்லா இருக்கும் டாப். இது பேண்ட்டு, இது டாப் நல்லாயிருக்கும். அதில் சின்ன பெரிய பூ, இது சின்ன பூ.
ம்.
இது நல்லா இருக்கும். இது யூனிக்காக இருக்கும். இன்னும் யாரும் பாதி தச்சு போட்டிருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி தச்சு போடும்போது நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு.
ம்.
இது பட்டர்ஃப்ளைக்கா, கலர் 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 கலராக பட்டர்ஃப்ளை எம்ப்ராய்டிங் பண்ணியே வந்துருக்குங்க. இந்த மாதிரி இருக்கும். இது மீட்டர் நூற்றி இருபத்தஞ்சு ரூபா வரும். ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் வருதுக்கா. பியூர் காட்டனில் எம்ப்ராய்டிங், மல்டி கலர் இது. இது லைட் பீச்சுக்கு லைட் க்ரீன் இருக்குது, இது சாண்டல் இருக்குது, அது லைட் பிங்க் இருக்குது, இது பிளாக்கு, இது வெங்காய கலர் இருக்கா அது. அப்புறம் இதில் எல்லோ, இதில் லைட் க்ரீன், இது டார்க் க்ரீன், அப்புறம் மெரூனு, இது இண்டிகோ ப்ளூ. இது சேலைக்கு, கவுனுக்கு, ஃப்ராக்குக்கு, maxi, long top, short top எல்லாத்தையும் தைச்சிக்கலாங்க. நல்லாயிருக்கும். இது நல்லா சாஃப்ட் காட்டன்லேயே எம்ப்ராய்டிங் பண்ணி வந்துடும். இது நவராத்திரி ஸ்பெஷல் போகுங்க எப்பவுமே.
ம்.
மல்டி கலர் செக்குடு இது.
ம்.
இது நல்ல கலரு. இது ப்ளவுஸு, டாப்ஸு, கவுனு, ஃப்ராக்கு இந்த மாதிரி போகும். இது மிக்ஸ் மேட்ச் பண்ணி மாதிரி இந்த மாதிரி போட்டுக்கலாங்க. இதில் ஒரு அஞ்சு கலர் வரும். மல்டி கலர், பிங்க்கு, ப்ளூ, எல்லா கலர் டாப்பு பேண்ட்டு போட்டுக்கலாம். இது சின்ன கட்டம், இது பெரிய கட்டம், இந்த மாதிரி இருக்கும். இது violet colour, yellow colour top, blouse எல்லாத்தையும் போட்டுக்கலாம். க்ரீனு, இது ஆரஞ்சு, இந்த மாதிரி வரும். இது green pant, orange colour pant அந்த மாதிரி போட்டுக்கலாம். இந்த க்ரீன் பேண்ட்டு அந்த மாதிரி இருக்குது. இது பேண்ட்டு, க்ரீன் பேண்ட்டு.
மீட்ரு எவ்வளோ?
ம் இது மீட்ரு எண்பது ரூபா வருங்கக்கா.
ம்.
பிளெயின் எண்பது ரூபா வரும்.
ம்.
மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம், மிக்ஸ் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். இது பேண்ட்டு, இது டாப்பு, இந்த மாதிரி தைச்சிக்கலாம்.
ம். ம்.
காமனாக தைச்சிட்டு போடுறது.
ம்.
இது நவராத்திரிக்கு ஸ்பெஷலாக வருங்க எப்பவுமே ரெகுலராக.
ஓ.
இது இது இதுக்கு இது இதுக்கு இந்த red colour, red pant red shawl, red pant red shawl போட்டுக்கலாம். இல்லை க்ரீன் பேண்ட் க்ரீன் ஷாலு இந்த மாதிரி போட்டுக்கலாம். இந்த மாதிரி ரெட் பேண்ட் ரெட் ஷாலு இந்த மாதிரி போட்டுக்கலாம்.
இது மீட்ரு எண்பது.
மீட்ரு எண்பது ரூபாக்கா. இது காட்டன் இல்லை ரயான் ரெண்டுலேயும் மேட்ச் கழிச்சிரும் உங்களுக்கு.
ம். ம்.
பேண்ட்டு டாப்பு போட்டுக்கலாம், இது நல்லாயிருக்கும்.
ம்.
அதே மாதிரி இதுக்கு அதே மாதிரி தான் பிங்க்கு, எல்லோ, மல்டி கலர் போட்டு நீங்கள் பிங்க் சால். இது சால் தொண்ணூறுரூவா வரும்.
ஆ.
பேண்ட்டு இது எண்பது, இது அகலம் ஜாஸ்தி தொண்ணூறுரூவா வரும்.
ம். ம்.
இது எண்பது ரூபா வரும். மீட்டர் கணக்கில் வாங்கி தச்சுக்கலாம், மிக்ஸ் மேட்ச் பண்ணி.
ம்.
இது இல்லைன்னா இது போட்டுக்கலாம். இதில் ப்ளூ இருக்குது, ப்ளூ பேண்ட்டு ப்ளூ ஷாலு இந்த மாதிரி போட்டுக்கலாம்.
ம்.
மல்டி கலர்.
அழகா இருக்கு. ம்.
இது நவராத்திரி ஸ்பெஷல், எப்பயுமே வர்றது தான் இது. நல்லாயிருக்கும்.
ம்.
இல்லைன்னா அதுலேயும் மூணு கலர் இருக்கா, இதுவும் போட்டுக்கலாம். எல்லோ போட்டு எல்லோ ஷால் இந்த மாதிரி போட்டுக்கலாம். எல்லோ கலர் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். பளிச்சு பளிச்சுன்னு இருக்கும்.
எப்பவும் போல் ஷிப்பிங் எல்லா பக்கமுமே.
அறுபது முப்பது ரூபா தான்க்கா, கிலோவுக்கு முப்பது ரூபா போட்டு நீங்கள் yellow yellow colour green shawl shawl இது பேண்ட்டு ஷாலு இந்த மாதிரி போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும்.
ம். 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 சூப்பராக இருக்கு.
காட்டன் ஷாலு எல்லாம் இதுலேயும் இருக்குது, சிந்தட்டிக்லேயும் இருக்குது.
ம்.
இந்த மாதிரி போட்டுக்கலாம். நம்ம கடையில் பொறுத்தவரைக்கும் ஜெய்ப்பூர் காட்டன்லேயே ஜெய்ப்பூர் காட்டன் காந்தா காட்டன் தாங்க ஸ்பெஷல்.
ம்.
இது நல்லா மெட்டீரியல், லைனிங் போட தேவையில்ல, கவுன் தைச்சிக்கலாம், மேக்ஸி தைச்சிக்கலாம். மிக்ஸ் மேட்ச் தேவையில்லை, திக்காக இருக்குங்க.
இதுக்கு லைனிங் போட தேவையில்லையா?
மீட்ரு நூறுரூவா வரும்.
சூப்பர். ஆ.
நல்லாயிருக்கும், குவாலிட்டி நல்லாயிருக்கும்.
ம். ம்.
ரெகுலர் வேர். இது பேண்ட்டு டாப்பு போட்டு தைச்சிக்கலாங்க. இது நல்லா கவுன், மேக்ஸி கவுன் எல்லாத்துக்கும் போகுது.
ஆ, அழகா இருக்கு. ம்.
இது violet colour, white pant white shawl இதெல்லாம் போட்டுக்கலாம்.
ம். ம்.
இதுனா உங்களுக்கு தொண்ணூறுரூவா வரும்.
ம்.
காட்டன்னா நூறுரூவா வரும். நல்லா office wear, daily wear use பண்ணுற போட்டுக்கலாம்.
ம்.
நல்லா ஃபோட்டோவுக்கு நல்லா இருக்குங்க.
ம். மீட்ரு நூறுரூபா.
இது மீட்ரு நூறுரூவாக்கா.
ம். சரி.
காந்தா காட்டிலே ஜெய்ப்பூர் வேணும். அதே ப்ரொடக்ஷன் பிளேஸில் தான் வாங்குறது, அதே மேனுஃபேக்சர் தான், எல்லாம் அதே தான்.
ம்.
அது பிளெயினாக இருக்கும், இது த்ரெட் ஒர்க்கோடு இருக்கும்க்கா, நூலோட இருக்கும், நூல் ஒர்க்கோட இருக்கும்.
ம். ம். ஆ.
பிரிண்டு கிடையாது, நூல் தான் இது.
ஓகே. எந்த cloth? Pant cloth?
Pant cloth இது பாப்பின்க்கா, நூறுரூவா ஒரு மீட்ரு, நாற்பத்தி நாலு இன்ச்சு வரும்.
மீட்ரு நூறு. ம்.
நல்லா இருக்கும். ஆஃபீஸ் வேர், டெய்லி வேர் போடுற மாதிரி இருக்கும்.
ம்.
மல்டி கலர். இப்போ நீங்கள் பேண்ட்டு டாப்பு சால் எடு, ஷால் மட்டும் சிந்தட்டிக்னா தொண்ணூறுரூவா, காட்டன்னா நூறுரூவா வரும்க்கா.
ம். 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 ஓகே.
நல்லாயிருக்கும். இது மேக்ஸி கவுனுக்கு தைச்சிக்கிறாங்க. கவுனுக்கு மூன்றரை மீட்டர் நாலு மீட்டர் எடுத்து தைச்சிக்கிறாங்க. அம்மா பொண்ணுமா சேர்ந்து தைச்சிக்கிறாங்க.
ம். ம்.
அது மாதிரி நல்லாயிருக்கும்.
ம்.
இதுலேயே நீங்கள் டாப்பு பேண்ட்டும் போட்டுக்கலாம், இல்லை இப்படியும் பேண்ட்டு டாப் போட்டுக்கலாம் போட்டுக்கலாம்.
ம். ஓ.
நீங்கள் டாப்லேயே இப்போ வந்து ஏர்லைன் காட்டு இந்த மாதிரி மிக்ஸ் மேட்ச் பண்ணி தைச்சிக்கிறாங்க.
ம். ம்.
Front and back, back front அந்த மாதிரி தைச்சிக்கிறாங்க.
ம்.
தைச்சு நல்லா சேல்ஸ் பண்ணுறாங்க. இது நல்ல ரெடிமேட்லாம் இன்னும் வரலக்கா.
Okay okay.
தைச்சு ஆன்லைனில் இன்ஸ்டாகிராமில் தைச்சு விற்கிறாங்க.
ம்.
பிரிண்டர்ஸ்க்குலாம் விற்கிறாங்க ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி எட்நூறு, ஆயிரத்தி அறநூறு.
ம்.
நான் தைக்கிற மாடலை பொறுத்து. இது நல்லாயிருக்கும். இதில் நாலு நாலு கலர் அஞ்சு கலர் வந்துருக்கு அந்த ட்ரிப்பு. ப்ளூ, க்ரீனு,
கலர் எல்லாமே செம்மையாக இருக்கு.
நல்லா கலர் நல்லாயிருக்கும். இது வயலட் வித் ஒயிட்டு, பிளாக் வித் ஒயிட்டு நல்லாயிருக்கும். நீங்கள் மிக்ஸ் மேட்ச் பண்ணி தச்சுக்கலாம். பிளாக் பேண்ட்னா பிளாக் சால் போட்டுக்கலாம், ஒயிட் பேண்ட்னா ஒயிட் பேண்ட் சால் போட்டுக்கலாம். மல்டி கலர் போட்டு தச்சுக்கலாம். நீங்கள் இதில் ரெண்டு டிசைன் இருக்குது, சின்ன பூ பெரிய பூ இருக்குது. எல்லாத்துக்கும் சின்ன பூ பெரிய பூ வரும், நல்லாயிருக்கும். அப்புறம் இந்த மாதிரி மிக்ஸ் மேட்ச் இருக்கா? இப்போ ஜெய்ப்பூர் காட்டனில் இது காந்தா காட்டனில் மிக்ஸ் மேட்ச். இது பேண்ட்டு, இது டாப்பு. இல்லை இது நீங்கள் டாப்பு போட்டு இந்த மாதிரி கலர் பிளைன் கலர் பேண்ட்டு போட்டுக்கலாம், இப்படி போட்டுக்கலாம். இது பேண்ட்டு, இது டாப்பு, மல்டி கலர் போட்டுக்கலாம்.
ம் ம்
உங்களுக்கு ஷாலும் கிடைக்கும். அந்த மாதிரி இந்த மாதிரி ஷாலும் கிடைச்சிரும் உங்களுக்கு. White pant white shawl, green colour pant shawl நான் மிக்ஸ் மேட்ச் பண்ணி பண்ணிருக்கலாம்.
ம் ம்
இது பிளெயின் கேம்ரி காட்டன்க்கா. இதில் பெரிய பூ இருக்குது. அது மீட்ரு தொண்ணூறுரூவா, இதுவும் தொண்ணூறுரூவாக்கா. இந்த மாதிரி வந்திருக்கு புதுசாக.
ம்
அப்புறம் இந்த மாதிரி இருக்குது பெரிய பூ. இது டாப்ஸ் தொண்ணூறுரூவா மீட்ரு.
இதெல்லாம் மீட்டர் எவ்வளோ? தொண்ணூறு.
ஆனால் இதுவும் தொண்ணூறுரூவா ரயான். இது மிக்ஸ் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். இது பேண்ட்டு, இது டாப்பு போட்டுக்கலாம்.
ம்
இல்லை நீங்கள் வந்து இது பேண்ட்டு போட்டு இது டாப்பு பேண்ட்டு போட்டுக்கலாம்.
எக்ஸலண்ட் கலெக்ஷன்.
Multi colour design.
ம்
இது பேண்ட், இது டாப் போட்டு இது பேண்ட்டு சால் அந்த மாதிரியும் போட்டுக்கலாம். இது நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இது பேண்ட் டாப்பு போட்டு இது பேண்ட்டு சால் அந்த மாதிரி போட்டுக்கலாம். மெகந்தி க்ரீன் வாங்கக்கா, இது நல்லாத்துக்கு மேட்ச் ஆகும், நல்லாயிருக்கும்.
ம் ம்
இதில் பேண்ட்டு டாப்பு மிக்ஸ் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். இது பேண்ட்டு, இது டாப்பு அந்த மாதிரி போட்டுக்கலாம்.
ம்
மல்டி கலர் இது எல்லாத்துக்கும் மேட்ச் ஆகும். இந்தாங்க, இதுவும் அதே மாதிரி தான். இது hakoba, இது பேண்ட்டு டாப்பு அந்த மாதிரி போட்டுக்கலாம். இல்லை இது சேலையாக கட்டிக்கிட்டு இது ப்ளவுஸாக போட்டுக்கலாம், அந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
அழகாக இருக்குங்க.
இது சேலையாக கட்டிட்டு இது ப்ளவுஸாக போட்டுக்கலாம்.
ம்
அந்த மாதிரி மல்டி கலர் டிசைன். இது மிக்ஸ் மேட்ச் பண்ணி வருதுக்கா.
ம்
ஜெய்ப்பூர் காட்டன் மாதிரி இது காந்தா காட்டன். இது திக்காக இருக்கும், லைனிங் தேவைப்படாது. கவுனு மேக்ஸி எல்லாம் தைச்சிக்கலாம். இது இப்போ செட்டாக வந்திருக்கு, வேணுங்கிற அளவு வெட்டிக்கலாம். இது மீட்டர் நூறுரூவா வருங்க. Multi colour design. இது பேண்ட்டு, இது டாப்பு, இது பேண்ட்டு, இது டாப்புக்கா. மல்டி மாற்றி மாற்றி கூட தைச்சிக்கலாம் நீங்கள்.
ம் ம்
பேண்ட்டு டாப்பு, இது ஷாலு, இந்த மாதிரி போட்டுக்கலாம். உங்களுக்கு இந்த மேட்ச் ஆகணும்னா இந்த மாதிரி எல்லோ கலர் ஷாலு அந்த மாதிரி போட்டுக்கலாம். கொஞ்சம் கான்ட்ராஸ்டாக.
ம் ம்
இது நூறுரூவா, இது தொண்ணூறுரூவா, அவ்வளோதான். இது மீட்ரு நூறுரூவா. வேணுங்கிற வெட்டிக்கலாம், தச்சுக்கலாம். மல்டி டிசைன்.
ம்
நீங்கள் இது ரெண்டு மீட்டர் எடுத்து இது அரை மீட்டர் கைக்கு, நெக்குக்கு, ஃப்ரண்ட்டுக்கு, சைடுக்கு இதெல்லாம் தைச்சி கேட்குறாங்க.
ம் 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 ம்
இப்போ கேரளாலலாம் அப்படி தான் தைக்கிறாங்க. அதே மாதிரி இது செட்டு செட் செட்டாக வந்திருக்கு. இது டாப்பு, இது பேண்ட்டு, இல்லை இந்த மாதிரி ஷாலு, இல்லை ஒயிட் ஷாலு காமனாக கொஞ்சம் யூனிக்காக வித்தியாசமாக போடணும்னா போட்டுக்கலாம். பேண்ட்டு டாப்பு இந்த மாதிரி மிக்ஸ் மேட்ச் பண்ணி போட்டுக்கிறாங்க. இதே அதே மாதிரி தான். இது பேண்ட்டு, இது டாப்பு, இல்லை இது பேண்ட்டு அது டாப்பு போட்டு இது மாதிரி ஷாலு. இல்லை நீங்கள் தனியாக வேணும்னா தனியாக கூட எடுத்துக்கலாம். இது டாப் மட்டும் எடுத்துக்கிட்டு ஒயிட் பேண்ட் ஒயிட் ஷால் போட்டுக்கலாம். இதில் செட்டு செட்டாக வருங்க.
செட்டு. இதில் வயலட் கலர், இது பேண்ட்டு டாப்பு சாலு இந்த மாதிரி இது போட்டுக்கலாம். இல்லை இதுக்கு மட்டும் தனியாக வேணும்னா தனியாக எடுத்துக்கலாம். போட்டு வயலட் பேண்ட்டு வயலட் ஷாலு அதான் போட்டுக்கலாம். இதுனா white pant white shawl top தச்சு அப்படியும் போட்டுக்கலாம். மல்டி பர்பஸ் தான். இல்லை மிக்ஸ் மேட்ச் பண்ணி தச்சுக்கணும்னா தச்சுக்கலாம் அந்த மாதிரி. இதே அதே மாதிரி தாங்க. பேண்ட்டு டாப்பு இது ஷாலு அந்த மாதிரி வரும். உங்களுக்கு வேணால் க்ரீம் கலர் க்ரீம் கலர் shawl இந்த மாதிரி போட்டுக்கலாம். இல்லை டாப் மட்டும் தைச்சு நீங்கள் பிளாக் கலர் ஒயிட் கலர் இந்த மாதிரி டாப்பு பேண்ட்டு ஷால் போட்டுக்கலாம். இது நல்லாயிருக்கும். இதுலேயும் அதே மாதிரி தான். இது டாப்பு பேண்ட்டு இந்த மாதிரி க்ரீன் கலர் ஷால் அந்த மாதிரி மல்டி கலர் ஷால் இந்த மாதிரி போட்டுக்கலாம். இது நாலஞ்சு கலர் வருங்க. இது பேண்ட்டு, இது டாப்பு, இது ஷாலு அந்த மாதிரி போட்டுக்கலாம். இல்லை இது டாப் மட்டும் போட்டுக்கிட்டு நாங்கள் பிங்க் பேண்ட்டு பிங்க் ஷாலு இந்த மாதிரி போட்டுக்கலாம். த்ரீ ஃபோர்த் வச்சு தச்சுக்கலாம், நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு.
ம்
இல்லை ஸ்கெட்டு வச்சு இது இது ஸ்கெட்டு இது டாப்பு இது ஸ்கெட்டு இது டாப்பு மிக்ஸ் மேட்ச் பண்ணி தச்சுக்கலாம்.
ம் ம்
அதே பிளாக் இருக்கா, இது நல்லாயிருக்கும். போட்டு நீங்கள் mustard pant shawl mustard pant shawl கான்ட்ராஸ்ட்டாக யூனிக்காக இருக்கும். இது பேண்ட்டு டாப்பு, இல்லை இது top pant shawl multi colour போட்டு தச்சுக்கலாம். இது தைக்கிறதுல தான் இருக்குது. அதே மாதிரி இது காந்தா காட்டன், இது டாப்ஸ் போட்டு இது கூட பிளெயினாக போட்டுக்கலாம். இது பிளெயின் பேண்ட்டு ஷாலு அந்த மாதிரி போட்டுக்கலாம். இல்லை இது பேண்ட்டு டாப்பு மிக்ஸ் மேட்ச் பண்ணி கவுனு மேக்ஸிக்கு போகுது அந்த மாதிரி.
ம்
இது ஒரு முப்பது இருபது செட்டு இருக்குது. அதில் இப்போதைக்கு கம்மியாக தான் இருக்குது.
ம்
இன்ஸ்டாகிராமில் போனால் முருகாஸ் ஃபேப்ரிக்ஸில் பண்ணால் நிறையா செட்டு இருக்குது.
ம் ம்
அதில் லிங்க் கொடுத்துருவோம், அதுலேயும் நீங்கள் பார்த்துக்கலாம்.
ம் ம்
வாட்ஸ்அப்பில் அனுப்பி வாங்குறவங்க நிறையா பேர் இருக்காங்க. இதுலேயும் அப்படி தான் யூடியூப்பில் பார்க்கும்போது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாங்கிடுறாங்க.
ம் ம்
எத்தனை மீட்டர் வேணும்னு சொல்லி மொதல் அவங்களுக்கு ஆர்டர் கொடுத்துருப்போம். அப்புறம் காந்தா காட்டன் நூறுரூவா வரும் மீட்ரு, நல்லாயிருக்கும்.
ம்
இதில் அசார்டடு, இது பிளைனாக இருக்குது. பிளைனாக இருக்கும். நீங்கள் வந்து இந்த மாதிரி மிக்ஸ் மேட்ச் பண்ணி எடுத்துக்கலாம். டாப் மட்டும் வேணும்னா கூட எடுத்துக்கலாம், எவ்வளோ வேணா எடுத்து வெட்டிக்கலாம்.
ஆ ஆ
இது டாப்பு பேண்ட்டு இந்த மாதிரி இருக்குது. இதில் கிரே, இதில் பிங்க்கு இந்த மாதிரி போட்டு இந்த மாதிரி shawl pant shawl pinks pant இந்த மாதிரி போட்டுக்கலாம். இது பேண்ட்டு இது டாப்புக்கா இந்த மாதிரி வரும்.
ம்
இது பேண்ட்டு இது டாப்பு நான் மிக்ஸ் மேட்ச் பண்ணி போட்டுக்கிற மாதிரி வரும்.
இதெல்லாம் மீட்டர் எவ்வளோ?
இது மீட்ரு தொண்ணூறுரூவா வரும்க்கா.
ம்
லைனிங் தேவைப்படாது, டேரெக்டாக தைச்சிக்கலாம். மிக்ஸ் மேட்ச் பண்ணி கவுன் மாதிரி கூட தைச்சிக்கலாம்.
ம்
ஆ அப்புறம் இந்த மாதிரி இருக்குது. இது பேண்ட்டு, இது டாப்பு, இது ஷாலு. அந்த மாதிரி சிங்கிள் பீஸாகவும் எடுத்துக்கலாம். நீங்கள் இதுக்கும் போட்டுக்கலாம், இதுக்கும் போட்டுக்கலாம்.
ம் ம்
இந்த மாதிரி மிக்ஸ் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம்.
ம்
ஷால் நூறுரூவா வரும். மல்டி கலர், இது எல்லாத்துக்கும் செட் ஆகும் இந்த கலர். இதுக்கும் போட்டுக்கலாம். பேண்ட்டு டாப்பு ஷாலு இந்த மாதிரி மிக்ஸ் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம்.
இந்த பேண்ட்டு துணி மீட்டர் எவ்வளோ?
இது எண்பது ரூபா வருங்க காட்டன்.
ம்.
இது எண்பது ரூபா, இது சால் நூறுரூவா வரும்.
ம்.
அவ்வளோ வேணுங்கிறதால வெட்டி தச்சு போட்டுக்கலாம்.
ம். ம்.
மல்டி கலர் நீங்கள் தைக்கிறதா இருக்கு, மாடல் மாடலாக தைச்சிக்கலாம்.
ஓகே.
இதுக்கு அதே மாதிரி தான் பேண்ட்டு டாப்பு சாலு அது போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் டாப்பு மட்டும் போதும், இது ஒரே கலரே வாங்கிக்கிறாங்க. Sometime pant top same colour, shawl இந்த மாதிரி கலர் போட்டுக்கிறாங்க கான்ட்ராஸ்ட்டாக, அந்த மாதிரி போட்டுக்கிறாங்க.
ம்.
இது நல்லா இருக்கும் பியூர் காட்டன். இது ஜெய்ப்பூர் காட்டன். நான் இது வந்து ஜெய்ப்பூர் காட்டன்க்கா. நான் ரெண்டாயிரத்தி பதினாறில் ஏழே ஏழு டாப் வாங்கினோம்.
ம்.
அது கிம்சாயின்னு சொல்லி மலேசியாக்காரர் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு.
ம்.
அப்படியே அதுலேயே கன்டினியூ பண்ணியாச்சு. இனி வரைக்கும் எங்கேயும் ஆனதில்லை. இப்போ வந்து கோ ஆர்ட்ஸ் காட்டன், அந்த காட்டன் இந்த காட்டன் வருது. அது எங்களுக்கு நான் எதுவும் தச்சு வேறு சேல்ஸ் பண்ணுறோம்.
ஓகே.
நான் ஒரு நாலு டெய்லர் வச்சுருக்கேன், அவர் ஒரு நாலு டெய்லர் வச்சுருக்காரு.
ம்.
இது அப்படியே ரன்னிங் ஆகிக்கிட்டே இருக்குது.
ஓகே.
இதோட எட்டு வருஷமா ஒரே ஆள்கிட்ட வாங்குறோம். இதுவும் அந்த காந்தா காட்டன் ஒரே ஆள்கிட்ட வாங்குறோம்.
ம்.
அதுக்கு டிசைனர் வச்சதுனால பிஸ்னஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. இது வந்து அதே மாதிரி ஜெய்ப்பூர் காட்டனுங்கிறது வந்து அவங்க மூணு ஜெனரேஷனில் இருக்காங்க. அவங்க தாத்தா, அவங்க அப்பா, மையன், மூணு ஜெனரேஷன் ஜெய்ப்பூர் காட்டன் ஸ்பெஷல். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஜெய்ப்பூர் காட்டன் ஓரளவுக்கு ஸ்பெஷல். அதர் கண்ட்ரிலேருந்து வந்து ஜெய்ப்பூர் இது மட்டும் இல்லைக்கா, அந்த ஹேண்டிக் ஃபுல்லாக ஜெய்ப்பூர். அந்த எப்படி சொன்னால் நாப்தின் நாப்தின் பேர் பெட்ஃப்ரெட்ஸு, அந்த ஹேண்டிக்கு அது எப்படி சொல்ல தெரில, அதுதான் ஸ்பெஷல்.
ம். ம்.
அதே மாதிரி இதுவும் காட்டன் ஸ்பெஷல்.
ஓ,
ஜெய்ப்பூர்னாவே காட்டன் கொஞ்சம் ஸ்பெஷல். இதில் மிக்சடு கிக்சடுனா அதெல்லாம் வேலை இருக்கு.
வேலை இல்லை.
அது எப்படி சொல்கிறதுனா இன்னும் பாதி பேருக்கு தெரியாது ஜெய்ப்பூர் காட்டன் பற்றி.
ம்.
அது யூஸ் பண்ண யூஸ் பண்ணால் தெரியும். இது போன ப்ளூ, சிகப்பு, மஞ்சள்னு வந்துச்சுக்கா.
ம்.
இந்த க்ரீனு ஆரஞ்சு கலர் இருக்குது. இது டாப்பு பேண்ட்டு போட்டு இது ஷாலு, இல்லை இது டாப்பு பேண்ட்டு போட்டு இது ஷாலு, அந்த மாதிரி போட்டுக்கலாம். மோஸ்ட்லி ஒயிட் பேண்ட் ஒயிட் ஷாலுக்குலாம் செட் ஆகுங்காது, நல்லாயிருக்கும். இது அதே மாதிரி தான் பேண்ட்டு டாப்பு ஷாலு. இதுவும் ஜெய்ப்பூர் காட்டன் தான், நல்லாயிருக்கும். இல்லை நீங்கள் இந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம்க்கா. இது ரயான்லேயே இந்த மாதிரி பேண்ட்டு, இது டாப்பு, ஷால் இந்த மாதிரி க்ரீன் கலர், மல்டி கலர் தான் இந்த மாதிரி கூட போட்டுக்கலாம்.
ம்.
மல்டி கலர் நல்லாவும் இருக்கும்.
இது மீட்டர் என்ன விலை?
இது எண்பது ரூபா ரயானு.
ம்.
இது சால் நூறுரூவா, இது தொண்ணூறுரூவா வரும்க்கா.
ம்.
ஜெய்ப்பூர் காட்டன் நல்லாயிருக்கும்.
ஓகே.
இது அதே மாதிரி தாங்க mix match, pant top, pink ஷால்லாம் pink Shalu, yellow ஷால்லாம் yellow shawl, இந்த மாதிரி போட்டுக்கலாம் உங்களுக்கு. Multi colour. இது லேரியா. இது வந்து ஸ்கர்ட்டுக்கு போகுங்க்கா.
ம்.
ஸ்கர்ட்டுக்கு வந்து பைப்பிங் வச்சு தச்சுக்குருவாங்க. ஸ்கர்ட்டு, ப்ளவுஸு, சேலைக்கு மல்டி பர்பஸ் இது.
ம்.
இது நல்லா இருக்கும் லேரியாங்கிறது. போட்டு இது டாப்பு, பேண்ட்டு, ஷாலு இந்த மாதிரி போட்டுக்கலாம். இது நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. இது பாவாடை, தாவணி, சேலை, ப்ளவுஸு அந்த மாதிரி மல்டி பர்பஸ் தச்சு போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இது பேண்ட்டு, டாப்பு, இது ஷாலு இந்த மாதிரி. இதில் ரெண்டு கலர் வந்துருக்கு.
இது ஃபேப்ரிக் பேரா இல்லை ஏரியாங்கிறது?
லேரியாங்கிறது இந்த மாதிரி கிராஸ் கிராஸாக இருக்குல்லக்கா, அது பேர் தான் லேரியாங்குவோம்.
கிராஸ். ஆ. ம். ம்.
ஹிந்தியில அந்த ஜெய்ப்பூர் சைடுல இந்த மாதிரி சொல்லுவாங்க.
ம். ம்.
இது ஸ்கர்ட்டு, டாப்ஸு, ப்ளவுஸு, சேலை எல்லாத்துக்கும் மல்டி பர்பஸ்.
ம். ம்.
உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக கலர் நல்லா இருக்கும், மேட்சிங்காக இருக்கும் தச்சு போடுறது.
ம்.
அது இந்த மாதிரி ராமர் க்ரீன், இது ஒயிட் பேண்ட்டு, ஒயிட் ஷாலு, இது டாப்பு பேண்ட்டு மிக்ஸ் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும்.
ம். ம்.
அதில் வைலட் இருக்குது. இது பேண்ட்டு, டாப்பு, ஷாலு. இல்லை இது pant, top, shawl, white pant எடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும்.
ம். ம்.
Multi colour.
இல்லை நீங்கள் பார்த்தீங்களா, இதுலேயும் தச்சுக்கலாம். பிளெயினாக போட்டுட்டு இது பேண்ட்டு டாப்பு இந்த மாதிரி தைச்சிக்கலாம்.
ம் ம் ம்
இல்லை இது பேண்ட்டு அது டாப்பு இந்த மாதிரி தைச்சிக்கலாம். நல்லாயிருக்கும். ஏர்லைன் மாடலு, கவுனு, மேக்ஸி இந்த மாதிரி வச்சுக்கலாம்.
ம் ம்
இது ஒயிட் ஷாலு, ப்ளூ ஷாலு இந்த மாதிரி போட்டுக்கலாம்.
இது மீட்டர் எவ்வளோ?
தொண்ணூறுரூவா தான் எல்லாமே, தொண்ணூறுரூவா.
தொண்ணூறுரூவா. ம் ம் ம்
இதையும் டாப் தைச்சிக்கலாம், மேக்ஸி கவுனுக்கு தைச்சிக்கலாங்க. கலம்காரிக்கா,
ம்
கலம்காரி நம்ம கடை பொறுத்தவரைக்கும் ஸ்பெஷல் தான்க்கா.
ம்
ஏன்னா இது ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு ரேட்டு வரும், ஒவ்வொரு டிசைனுக்கு ஒவ்வொரு ரேட்டு வரும். நம்ம கடையில் ஒரே ரேட்டு எல்லாமே நூற்றி இருபது ரூபா. ஆனால் தெரிஞ்ச ஆள் வந்து வாங்கிக்கிருவாக்கா. இது தெரியாத ஆளுக்கு பழைய துணிங்க டபக்குன்னு. ஆனால் ஒரிஜினல் வந்து கையில் பண்ணுறது, இது ஆர்கானிக்கில் பிரிண்ட் பண்ணுறது.
ம் ஓ.
இது ஆந்திராலேருந்து பண்ணுறாங்க.
ம்
இது கம்ப்யூட்டர் இல்லாத காலத்துலேருந்து தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்
இது வந்து ஹேண்ட் மேடு எல்லாமே.
ஓகே
அது தெரிஞ்ச ஆளுக்கு மட்டும் கொடுப்போம்க்கா, தெரியாத ஆளுக்கு கொடுக்க மாட்டோம்.
ஓகே. ம்
திடீர்னு பழைய துணிங்குவாங்க, அவங்களுக்கு மனசு கேட்காது. அதனால சொல்லிடுவோம், இந்த மாதிரி இந்த மாதிரி ஹேண்ட் மேட் பண்ணுறது கொஞ்சம் இந்த மாதிரி தான் துணியே இப்படி தான் இருக்கும்.
ஓகே.
ஆர்கானிக் துணி இது யூஸ் பண்ணலாம்.
அது போட்டவங்களுக்கு, அது யூஸ் பண்ணவங்களுக்கு தெரியும்.
அது காலங்காலமாக வாங்கிட்டு இருக்காங்க. அது இது வந்து மிக்ஸ் மேட்ச் பண்ணி நம்ம நார்த் சைடில் இதுதாங்க நமக்கு ட்ரெண்டிங்காக போகுது.
ம் ம்
உங்கள்கிட்ட அந்த சைடு வந்து இந்த பிரிண்ட்டுக்கு காஸ்ட் வாங்குவாங்க ஒன் எயிட்டி, இது வந்து த்ரீ டுவெண்ட்டி.
ம்
எங்கள் கடையிலே இதுதான் ஹை ஹைலைட்டு. ஹைலைட்னா ஹேண்ட்மேட்னால விலை கூட.
ம் ம்
ஆனால் நம்ம கடையில் நூற்றி இருபது ரூபா. ஒவ்வொரு இடத்துல வந்து ஒவ்வொரு ரேட்டு விற்பாங்க. அது எப்படி சொல்றதுன்னா அந்த பிரிண்ட்டுக்கு காஸ்ட்டு, பிரிண்ட் மாடலு, அந்த ட்ரெண்டிங்கான மாடலு.
ம் ரெண்ட்டுக்கு. ஓகே. ம் ம்
இதில் ஒவ்வொன்றும் இது வந்து ஜாமெட்ரி மாடலும்பாங்க. அப்புறம் அன்னம் போட்டது ஒன்று அதில் போயிடுச்சுக்கா. இந்த இது ஒரு மாடலு, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாடல் வச்சுருப்பாங்க.
ம்
அது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ரேட் போடுவாங்க. நம்ம எல்லாமே ஒரே ரேட்டு. நேச்சுரல் டிசைன் இது நல்லாயிருக்கும். மிக்ஸ் மேட்ச் பண்ணி எடுத்துக்கிடுவாங்க. இது பேண்ட்டு, டாப்பு, ஷாலு செட்டு செட்டாக வாங்கி ஆன்லைனில் விற்கிறாங்க.
ம் ம்
நல்லா ரேட் போகுது. தென் எப்படி சொல்கிறேன்னா ஹேண்டிக் பெயிண்டிங் மாதிரி இது ஒரு ஹேண்டிக்கு நல்லா பா கலம்காரிக்காது. இது ஆந்திராவில் ஃபேமஸ்ஸு.
ஹேண்ட் கிராஃப்ட் பண்ணுறாங்களா அந்த மாதிரி?
ஆமாம், நல்லாயிருக்கும்.
ம்
இது வெள்ளைக்காரங்க வெளிநாட்டுக்காரவங்க விரும்பி வாங்குறாங்க.
ம்
இது காலம் ம் நம்ம கடையில் வந்து மிக்ஸ் மேட்ச் பண்ணி நம்ம அனுப்புகிறோம்.
துணி லைஃப் நல்லாயிருக்கும்.
நார்த் இந்தியாவுக்குலாம் இதுதான் அனுப்புகிறோம், செட் செட்டாக அனுப்புகிறோம். இது பேண்ட்டு, இது டாப்பு, இது மாதிரி இந்த மாதிரி மிக்ஸ் மேட்ச் பண்ணி இந்த மாதிரி போகும், செட் செட்டாக போகும்.
ம்
இது தெரிஞ்ச ஆள் ரெகுலராக வாங்கிக்கிறோம் அக்கா. இது விரும்பி வாங்குறவங்க இருக்காங்க.
ம் ம்
இது எப்படி சொல்றதுன்னா இதுக்கும் ரெஸ்பெக்ட் இருக்குது, நமக்கும் ரெஸ்பெக்ட் இருக்குது.
ம்
இது போடுறவங்களுக்கும் ரெஸ்பெக்ட் இருக்குது, மரியாதை இருக்குது. இதுக்கு இந்த துணிக்கும் ஒரு மரியாதை இருக்குது.
ம்
அந்த மாதிரி நம்ம துணி நல்லாயிருக்கும்.
ம் ம் ம்
இதுக்கெல்லாம் பிளெயினாக இருக்கும். இதுக்கெல்லாம் மேட்சிங் கொடுத்துருவோம். டார்க் கிரே, மஸ்டர்டு, க்ரீனு இந்த மாதிரி டெல்லி பக்கம் நல்லா போகுதுக்காது.
ம் ம்
இது ஒரு மீட்ரு துணி இரநூத்தி முந்நூற்றி இருபது ரூபா, இரநூத்தி இருபது ரூபா மீட்ரு.
ம் ம்
அந்த அளவுக்கு இது ஹேண்டிக்னால உங்களுக்கு நேச்சுரல் பிரிண்ட்னால நல்லா போகும்.
ஓகே. ம் ம்
குவாலிட்டியாகவும் இருக்கும் உங்களுக்கு. இதுதான் த்ரீ டி பிரிண்ட்டு. பட் நாங்கள் இதில் மிக்ஸ் மேட்ச் பண்ணி மெரூன் கலர் மிக்ஸ் மேட்ச் பண்ணி இந்த மாதிரி கொடுப்போம். இதுதான் மஸ்டர்டு, இது நல்லாயிருக்கும். இந்த பேண்ட்டு, டாப்பு, ஷாலு. இது சம்மருக்குன்னு வர்றதுக்கா.
ம்
இது லைனிங் தேவைப்படாது, டேரெக்டாக தைச்சி போடுறது நல்லாயிருக்கும்.
ம் ம் இந்த பேண்ட்டு கிளாத் எவ்வளோ மீட்ரு?
இது எண்பது ரூபா வருங்க மீட்ரு, எண்பது ரூபா.
எண்பது ரூபா. ம் ம் ம்
இதுவும் காட்டன் தான், துணி நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும். இந்த match miss match miss match பண்ணி எடுத்துக்கிறதா இந்த மாதிரி. இது பேண்ட்டு, இது டாப்பு, இந்த மாதிரி.
ம் ம்
இது ஹேண்ட்மேடுக்கா, கட்டையில் அடித்து பண்ணி வாஷ் பண்ணி சாயம் வரதை போகாம பார்த்துட்டு அது உப்பு தண்ணி வச்சு அலசிட்டு கொடுப்பாங்கக்கா.
ம் ஆ ஓகே.
இது மிஷின், கம்ப்யூட்டர் மிஷினில் போட்டு ஸ்க்ரீன் பிரிண்ட் தான் இது.
ம் ம்
இது மீட்ரு தொண்ணூறுரூவா, இது நூற்றி இருபது ரூபா.
ம் ஓகே.
இதுக்கு அதுக்கு வித்தியாசம் இருக்குது, குவாலிட்டியும் இருக்குது. ஆனால் இதுவும் கலம்காரிங்க வாங்க, இதுவும் கலம்காரிங்க வாங்க. ஆனால் இதுதான் ஒரிஜினல் கலம்காரி.
ஓகே. ஓ
இது இதுக்கெல்லாம் கம்மி தான் உங்களுக்கு, தொண்ணூறுரூவா வருது. இது மிஷினில் கம்ப்யூட்டர். இது இது வர்றதுக்கு முன்னாடி இதுதான் ஃபஸ்ட்டு, இதுதான் நேச்சுரல் ஒரிஜினல், இதுதான் முன்னாடி வந்துச்சு.
ஓகே ஓகே. ஆ
அதுக்கப்புறம் இது கம்ப்யூட்டரே கண்டுபிடிக்கிற காலத்தில் இதுதான் கா நேச்சுரலாக வந்துச்சு. இது நூறு வருஷத்துக்கு முன்னாடி, அது தெரில எப்பயோ வருஷத்துக்கு முன்னாடி இருந்து வந்துருக்கு.
ம் ம்
இது ஒன்று பிக் பாஸ் சீசன் ஒன்று வந்துச்சுலக்கா, அதில் அம்மா போட்டுருந்துச்சு புத்தர்.
ஆமாம். ஓ சரி சரி சரி.
அதுல இருந்து கலம்காரி கலம்காரி தான் வந்துச்சு. எங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு நான் இத்தனை வருஷம் இருபது வருஷம் வேலைக்கு போகிறேன்.
ஓகே ஓகே. ம் okay okay.
அதுக்கப்புறம் தான் இது multi colour multi design. இது இப்போ வந்து வெள்ளக்காரமாக வந்து வாங்கிட்டு போகிறாங்க. அது பார்த்துட்டு நம்ம இன்ஸ்டாகிராம் பார்த்துட்டு ஒரு இருபது மீட்டர் வாங்கிட்டு போகிறாங்க.
சரி சரி. ஆ
இதுக்குன்னு ஒரு கஸ்டமர் இருக்காக்கா, வெளியூர்லேருந்து வராங்க.
ம் ம்
இது சில வீட்டில் வால் ஹேங்கிங் மாதிரி போட்டுருவாங்க, போட்டு அதே டெக்கரேஷன் பண்ணி அது ஒரு மாடலாக இருக்கும்.
ம் ம் ஓ
இது இது ஃபோட்டோ ஆனால் உள்ள வச்சு தச்சு, ஏன்னா இது ஹேண்டிக் தானேக்கா, ஹேண்டிக்கில் ஒரு வேல்யூ இருக்குது, அதுக்காண்டி செலவு.
ஆ ஆ ஓகே ஓகே ஓகே. ஆ ம்
ஹேண்ட்பேக்கு, ட்ரெஸ்ஸு, ஸ்கர்ட்டு எல்லாம் மல்டிபர்பஸ் நல்லா இருக்கும். கலம்காரியில் பிரிண்டு. இது மீட்டர் தொண்ணூறுரூவா இருக்கும். ப்ளவுஸு, டாப்ஸு, ஸ்கர்ட்டு இந்த மாதிரி தைச்சி போடுறது. அதில் ரெண்டு கலர் இருக்குது, பிளாக்கு க்ரீன் இந்த மாதிரி இருக்குது. இது அஜ்ரத்துக்கா,
ம்
அஜ்ரத்தில் பிளாக்கு, ரெட்டு, ப்ளூ மூணு கலர் வருங்க. அப்புறம் இது ஒரு Ajrakh print, red colour, Black colour. இது மீட் நூறுரூவா தான் ஒரு மீட்ரு. இந்த மாதிரி டிசைன். அப்புறம் இது இது ப்ளவுஸு, ஸ்கர்ட்டு, டாப்ஸு நல்லாயிருக்கும். இது நல்லாயிருக்கும். நூறுரூவா ஒரு மீட்ரு இது. இது மூணு கலர். அப்புறம் பார்த்தீங்கன்னா பிளாக் கலர், க்ரீனு. இது சாண்டல் கலர் பேண்ட்டு, சால் போட்டுக்கலாங்க இந்த மாதிரி. இது பேண்ட்டு, டாப்பு அந்த மாதிரி போட்டுக்கலாம்.
ம் ம்
கோல்டன் சால் நம்மகிட்டே இருக்குது. அப்புறம் வார்லி டிசைனில் காட்டன் காது. இல்லை, இதுவும் அஜரத் பிரிண்ட் தான். ப்ளவுஸு, டாப்ஸு. இது நவராத்திரிக்கு நல்லா போகுங்க.
ம்
ப்ளவுஸுக்கு, டாப்ஸுக்கு அதுங்க.
இது நல்லா இருக்கும் காட்டன். இந்த வார்லி டிசைன் இந்த மாதிரி. இது யானை நூற்றி முப்பது ரூபாக்கா.
ஆ ஆ
நைட்டி டாப்ஸு தச்சுக்கலாம். காட்டன் லைனிங் போட தேவையில்லை.
ம்
இது வெட்டி தைக்கிறீங்களா, அது நல்லா தச்சு போட்டுக்கலாம். மீட்டர் நூற்றி பீஸே நூற்றி முப்பது ரூபா இருக்கா. முப்பத்தாறு இன்ச்சு காட்டன். இது நாலு கலர் இருக்குது.
இப்போ பீஸே நூற்றி முப்பது ரூபா.
பீஸே நூற்றி முப்பது ரூபா.
Super.
Pure cotton, black pant, white pant இதெல்லாம் போட்டுக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிட்டு நான் கொரியர் போட்டு விட்ருவோம்.
ம் ம்
இது நல்லா இருக்கும். முப்பத்தாறு இன்ச்சு முப்பத்தாறு இன்ச்சு ரெண்டு தொண்ணூறு இருக்கும்.
ரெண்டு தொண்ணூறு.
பியூர் காட்டன் தான் உங்களுக்கு. இது பியூர் காட்டன் எல்லாமே நல்லா இருக்கும்.
ம்
லைனிங் தேவையில்லை, அப்படியே டேரக்டாக வச்சுக்கலாம். கலருக்கு நாலு டிசைன் நாலு கலர் இருக்கா.
ம்
இந்தாங்க இது top, black pant, white pant இதெல்லாம் போட்டுக்கலாங்க. இது white pant, blue pant, green pant இதெல்லாம் போட்டுக்கலாம். நல்லாயிருக்கும் காட்டன்.
இதுக்கு லைனிங் கொடுக்கணுமா?
லைனிங் தேவையில்லைங்க, அப்படியே டேரெக்டாக தைச்சிக்கலாம்.
தேவையில்லை. ம் ம்
இது டார்க் கலரு, ரோஸ் கலரு, இது க்ரீனு, அவ்வளோதாங்க.
நூற்றி முப்பது எது எடுத்தாலும். ம்
இது பேண்ட்டு, இது டாப்புக்கா.
ம்
இது பேண்ட்டு, இது டாப்பு.
ம்
இதுக்கெல்லாம் ஜெய்ப்பூர் காட்டன் தான். Sixty five sixty five cotton நல்லாயிருக்கும்.
ஆ
சுருங்காது, பேடாகாது, சாயம் போகாது, குவாலிட்டியாகவும் இருக்கும். வேர் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும். இது ராயலாகவும் இருக்கும்.
ம்
குவாலிட்டி துணி நல்லா இருக்கும். நம்ம எக்ஸ்போர்ட் வெளிநாடு வரைக்கும் போகுது. இது தச்சு போடுறாங்க, ரெகுலராக கஸ்டமர் இருக்காங்க. இதுக்குன்னு
ம் மீட்ரு எவ்வளோ?
தொண்ணூறுரூவா தான்.
தொண்ணூறுரூவா.
நல்லாயிருக்கும், தச்சு போடுறதுக்கு நல்லாயிருக்கும்.
ம் ம்.